IPL 18வது சீசன் 49வது லீக் போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் ஆகிய அணிகள் மோதின. இப்போட்டியில் டாஸ் வென்ற பஞ்சாப் கிங்ஸ் அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. முதலில் களமிறங்கிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் ஓபனர்கள் ஷேக் ரஷீத் 11 மற்றும் ஆயுஷ் மாத்ரி 7 ஆகியோர் படுமோசமாக சொதப்பினார்கள். கடந்த சில போட்டிகளில் இருவரும் அதிரடி காட்டிய நிலையில் தற்போது படுமோசமாக சொதப்பி துவக்கத்தில் பெரும் பின்னடைவை ஏற்படுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து ரவீந்திர ஜடேஜா 17 வெளியேறிய நிலையில் அடுத்து சாம் கரன் மற்றும் டிவோல்ட் பிரேவிஸ் இருவரும் பெரிய பார்ட்னர்ஷிப் அமைத்தனர். அப்போது பிரேவிஸ் 32 ரன்களை எடுத்து அணியை கட்டிய நிலையில் சாம் கரன் 88 ரன்களை குவித்து அசத்தினார். இதனால் CSK வலுவான நிலையில் தான் இருந்தது. 17 ஓவர்களில் 172க்கு 5 ரன்களை எடுத்திருந்ததால் நிச்சயம் 200+ ரன்களை அடிப்பார்கள் என கருதப்பட்டது. ஆனால் அப்படி நடக்கவில்லை. டெத் ஓவர்களின் போது CSK கடைசி 11 பந்துகளில் 6 விக்கெட்களை இழந்தது. குறிப்பாக 19வது ஓவரில் யுஜ்வேந்திர சஹல் ஹாட்ரிக் விக்கெட்டை கொடுத்தார். அந்த ஓவரில் மட்டும் தோனி 11 விக்கெட் உட்பட சஹலுக்கு 4 விக்கெட்கள் கிடைத்தது. இறுதியில் CSK அணியானது 190க்கு 10 ரன்களை மட்டும் சேர்த்து ஆல் அவுட் ஆனது. யுஜ்வேந்திர சஹல் 3 ஓவர்களை வீசி 32 ரன்களை மட்டும் விட்டுக் கொடுத்து 4 விக்கெட்களை கைப்பற்றினார். அர்ஷ்தீப் சிங் மற்றும் மார்க்கோ யான்சன் ஆகியோரும் தலா 2 விக்கெட்களை எடுத்தார்கள். IPL வரலாற்றில் 2 முறை ஹாட்ரிக் எடுத்த வீரராக யுஜ்வேந்திர சஹல் திகழ்கிறார். இதற்கு முன் 2022ஆம் ஆண்டிலும் ஹாட்ரிக் எடுத்திருந்தார். CSK அணி இப்போட்டியில் தோற்றதன் மூலம் 10 போட்டிகளில் 2 வெற்றிகளை மட்டுமே பெற்றுள்ளது. அடுத்த 4 லீக் போட்டிகளிலும் வென்றாலும் 12 புள்ளிகள் தான் கிடைக்கும். இது பிளே ஆஃப் சுற்றுக்கு போதுமானதாக இல்லை. பிளே ஆப் ரேஸில் இருந்து முதல் அணியாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வெளியேறியது. 18வது சீசனின் முதல் லீக் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிராக வென்ற CSK அதன் பிறகு தொடர்ந்து 5 லீக் போட்டிகளில் தோற்றது. அடுத்தும் 4 லீக் போட்டியில் ஒரே ஒரு வெற்றியை தான் பெற்றனர். பேட்டர்களில் யாரும் தொடர்ச்சியாக சிறப்பாக செயல்படவில்லை. மேலும் பந்து வீச்சாளர்களில் நூர் அகமது மற்றும் கலீல் அகமது ஆகியோர் துவக்கத்தில் சிறப்பாக செயல்பட்டு விக்கெட்களை வீழ்த்திய நிலையில் அதன் பிறகு விக்கெட்களை வீழ்த்த கஷ்டப்பட்டார்கள். இந்நிலையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இப்படி தொடர்ந்து படுமோசமாக சொதப்பி தோற்றது குறித்து பேசிய இந்திய அணி முன்னாள் வீரர் RCP Singh தோல்விக்கு யார் யார் பொறுப்பு குறித்து வெளிப்படையாக பேசியுள்ளார். அதில் என்னை கேட்டால் CSK இப்படி தொடர்ந்து சொதப்ப முக்கிய காரணமே ரவீந்திர ஜடேஜா, மகேந்திர சிங் தோனி, மன்சர் பத்ரினா ஆகியோர் தான். ஜடேஜா நீண்ட காலமாக அணியில் இருக்கிறார். அவர் தனது அனுபவத்தை பயன்படுத்தி தொடர்ந்து அபாரமாக விளையாடி இருக்க வேண்டும். எப்போதும் பின்வரிசையில் களமிறங்கி அதிரடி காட்டும் தோனியால் இம்முறை அப்படி செய்ய முடியவில்லை. மேலும் பத்ரினா தொடர்ந்து அதிக ஒயிட் பால்களை வீசி சொதப்பினார். விக்கெட்களையும் எடுக்க முடியவில்லை. இந்த 3 பேரும் ஃபார்மில் இருந்தாலே CSK இவ்வளவு மோசமாக சொதப்பி இருக்காது என கூறினார்.
தொடர்ந்து பேசிய RP Singh, சிவம் துபே வந்தாலே எதிரணிகள் ஸ்பின்னர்களை மறைத்து வைத்து விடுவார்கள். அந்த அளவுக்கு ஸ்பின்னர்களுக்கு எதிராக சிறந்த ரெக்கார்டை துபே வைத்திருந்தார். ஆனால் இம்முறை ஸ்பின்னர்களை அட்டாக் செய்ய முடியவில்லை. ஒரே நேரத்தில் அனைவரும் சொதப்பியது குறித்து விரிவான விசாரணையை CSK நிர்வாகம் நிச்சயம் செய்யும். துபே ஃபார்மில் இருந்தும் சொதப்புவது ஏன் என்பது தெரியவில்லை என தெரிவித்தார். இப்போட்டியில் வென்ற பஞ்சாப் கிங்ஸ் அணி 10 போட்டிகளில் 13 புள்ளிகளை பெற்று இரண்டாவது இடத்திற்கு முன்னேறியது. சாம் கரனின் அதிரடி ஆட்டம் ஒரு பக்கம் நீடித்து வந்ததால் பஞ்சாப் கிங்ஸ் அணி அழுத்தத்தில் இருந்தது. இந்த அழுத்தத்தின் காரணமாக ஓவர்களை வீசி முடிக்க பஞ்சாப் கிங்ஸ் அணி அதிக நேரம் எடுத்துக்கொண்டது. ஃபீல்டிங் நிறுத்தத்திற்கும் பந்து வீச்சாளர்களுடன் ஆலோசனை செய்வதற்கும் பஞ்சாப் கிங்ஸ் அணியின் கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் கூடுதல் நேரம் எடுத்துக்கொண்டதே இதற்கு காரணம் என தெரிகிறது. இதனால் நிர்ணயிக்கப்பட்ட நேரத்திற்குள் பஞ்சாப் கிங்ஸ் அணியினரால் 20 ஓவர்களையும் வீசி முடிக்க முடியவில்லை. இந்த ஆண்டு IPL தொடரில் பஞ்சாப் கிங்ஸ் அணி முதன்முறையாக ஸ்லோ ஓவர் ரேட் குற்றத்தை செய்திருக்கிறது. இதையடுத்து IPL நிர்வாகம் அந்த அணிக்கு அபராதம் விதித்திருக்கிறது. முதல் முறையாக இந்த குற்றம் செய்யப்பட்டதால் பஞ்சாப் கிங்ஸ் அணியின் கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயருக்கு மட்டும் 12 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டு இருப்பதாக IPL நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. தொடர்ந்து இரண்டாவது முறை இதே தவறு நடந்தால் கேப்டனான ஸ்ரேயஸ் ஐயருக்கு 24 லட்சம் ரூபாய் அபராதமும் அணியின் அனைத்து வீரர்களுக்கும் தலா 6 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.